மக்கள் செம்ம என்ஜாய் பண்ணுங்க.
ரோட்டில் தடிச்சு போட வேண்டாம், பணம் கொடுத்து வாங்குறது மொத்தம் சாப்பிட்டு போகணும்.
ஆ
என்ன சாப்பிட்றோம் கூட ஒன்றும் சாப்பிட்டுக்குவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ இதுல தான் போகணும், ஏன்னா நடந்து போகக்கூடாது. ஒரு அம்மா நடந்து போய் யானை இருக்குல்ல, யானை அடிச்சு. வணக்கம் மக்களே, welcome to K seven YouTube channel. மக்கள் தம்பளைன்னு டைட்டிலும் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. பட் இந்த வீடியோ வந்து ஃபுல்ஃபில்லாக எடுத்தனா தான் இந்த வீடியோ போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம். நானும் நம்ம சத்தியம் வர்த்தியும் இதுக்கு முந்தைய ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கொழுக்குமலை வந்துட்டு அந்த ஸ்பைஸ் ஸ்டே இதுலேருந்து கொழுக்குமலை அந்த ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டுங்க கிளம்பியாச்சு. கொழுக்குமலையிலேருந்து இப்போ நம்ம எங்கே போகிற போனால் மூணாறு நோக்கி போய் மூணாறுலேருந்து உடுமலைப்பேட்டை வழியே கீழே இறங்குறதா பிளானு. போகிற வழியில் லக்கம் ஃபால்ஸ் இருக்கலாங்க, அந்த லக்கம் ஃபால்ஸை வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகிறது எனக்கு குளிச்சிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி போகிற வழியில் இங்கே ஒரு இங்கே ஒரு இங்கே ஒரு சின்ன ஒரு லேக் மக்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே சொல்கிறேன், இங்கே வா, உண்மையாலுமே சொல்கிறேன் மக்கள்ஸ், இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஏக்கரா வரும். யோசிச்சு பாருங்க. இங்கிருந்து காந்தலூர், என் ஃப்ரெண்டு என் மாப்பிள்ளை கோயம்புத்தூர்ல இருக்க, அவன் ஐடியில் இருக்கான், எங்கள் ஊர் தான் அந்த பையன். இங்கிருந்து அவன் காந்தலூர் இருக்கானாமா. இப்போ அவன் ஃபோன் பண்ணி காலைல பேசிக்கிட்டோம். காந்தலூருக்கு மேப் போட்டு பார்த்தா எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருது. அப்போ காந்தலூருக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்னா அப்போ இந்த ஒட்டுமொத்த இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு? சத்தியமாக சொல்கிறேன், இந்த இயற்கையெல்லாம் இன்னமும் எவ்வளவோ இருக்குது மக்கள். நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஃபாரஸ்ட்ல இன்னைக்குமே நம்ம மனித க கால் தடம்படாத ஃபாரஸ்ட்ல இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது. அதெல்லாம் நம்ம கழுகா மாறினா மட்டும்தான் நம்ம அதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். சரி, ஏன்னா அப்போ தான் அந்த ஹைட்டில் பறந்து இவ்வளோ இத்தனை நிகழ்ச்சி பார்த்து ரசிக்க முடியும். சரி ஓகே மக்களே, இந்த ஒரு லேக்கை மட்டும் அப்படியே ஒரு பேக் கேமராவில் காத்துட்டு நம்ம வாங்க லக்கம் ஃபால்ஸில். அன்னைக்கு இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நானும் சுபாஷ் கௌதம் வந்தப்போ அன்னைக்கு அனுமதிக்கல, தண்ணி நிறையா வந்துச்சு. இன்னைக்கு குளிக்கிறதுக்கு அனுமதிப்பாங்களான்னு தெரில. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க மக்கள், ஜம்முன்னு இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. அப்பா எங்கே பார்த்தாலும் மலை முகடு என்ன, மேகம் என்ன, ஐயோ அப்பா அந்த கேரளாக்காரங்க நல்லா ஒரு என்ன சொல்றது கொடுத்து வச்சவங்க மக்கள், சத்தியமாக சொல்கிறேன். அதான் மலையாள நாடு பேரே, அதான் மலையாளிகள் மலையாள நாடு வந்துருச்சு. மலையினால மலையாளி மலைய மலையாளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு மக்கள். சரி ஓகே, கிளம்பலாங்களா? வாங்க போலாமா? வாய்ப்பில்லை குளிக்கிறதுக்கு, வாய்ப்பில்லை ராஜா தான் நினைக்கிறேன். பாப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக இன்னொன்று சொன்னாங்க மக்கள், இது எல்லாமே வந்து ஒரு காலம் தமிழ்நாடு இருந்ததாமா.
ஆமா. தமிழ்நாட்டுல இருக்கும்போது தான் அந்த தேயிலை தோட்டம் எல்லாமே ஆங்கிலேயர்கள்ட்ட அடிமைகளா
ஆ இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய தேயிலை மட்டும் இல்லை, ஆ இங்கே இருக்க மட்டும் தேயிலை மட்டும் இல்லை, வால்பாறை இந்த ஒரு அதுவுமே பல்லாயிரக்கணக்கான தேயிலை தோட்டமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே தமிழர்கள் விவசாயம் நல்லா செய்வாங்க.
அடிமையா வச்சு
அப்படிங்கிறனால தமிழர்களை வந்து அடிமையாக கூட்டு வந்து வெள்ளைக்காரன் உருவாக்குனது தான் எல்லா தேயிலை தோட்டமேவுமா. இந்த இடத்துலையுமே இது எல்லாமே ஒரு காலம் தமிழ்நாடாக தான் இருந்திருக்கு. இந்த இந்த இடுக்கி டிஸ்ட்ரிக்கு இது எல்லாமே, இந்த மூணாறு கிணறு எல்லாமே. ஆனால் காமராஜர் காமராஜரையா பீரியடில் வந்து கன்னியாகுமரி சி கன்னியாகுமரியை வாங்கிட்டு இது எல்லாமே வந்து கேரளா கொடுத்துட்டாங்களாமா. ஆனால் அந்த இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு டேம், மிகப்பெரிய டேம் எல்லாமே இந்த இடுக்கி இந்த இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீட்டெயில் எனக்கு யார் சொன்னது அப்படின்னா, காலையில் நாங்கள் ஜீப் சவாரி போனோம்ல, நேற்று நேற்று வீடியோ பார்த்தீங்கன்னு தெரிஞ்சுக்க அந்த டிரைவர் தான் சொல்லிட்டு இருந்தாரு. சரி ஓகே போலாமா பங்கு?
போலாம்.
ஓகே மக்கள்ஸ், இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறதாங்க கேப் ரோடு. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டதாமா. இது ஆக்சுவலாக போடியிலிருந்து இங்கே மூணாறு வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைபாஸ் மாதிரி போட்டிருக்காங்க மக்கள்ஸ். முன்னாடி பாருங்க ஒரு அருவி ஒன்று ஓடிட்டு இருக்குது பாருங்களேன். பா செமையா இருக்கு. நைட்டு நம்மால் இதை சொன்னாப்ல. வாங்க அப்படியே வெளியே வச்சு காமிக்கிறேன். வாவ் மக்களே,
ஓ எங்க செம்ம சூப்பரா இருக்கு.
நம்மால் இதை கண்டுட்டே செம சூப்பராக இருக்கு, பயங்கரமாக இருக்குன்றாப்ல. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ ம் நல்லா தான் இருக்கு மக்கள், சூப்பராக இருக்கு மக்கள், அருமையாக இருக்கு.
நானும் அதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த ரோடு சொர்க்கங்க. அப்படியே அங்கே முன்னாடி பாருங்க, அந்த அந்த மலை இந்த பக்கம் பாருங்க, அப்படியே இந்த பாறையெல்லாம் கொட்டஞ்சு உருவாக்கியிருக்காங்க. இந்த பாறையெல்லாம் பாருங்க மக்கள், மேலே அந்த மழை பெய்யங்காட்டி அப்படியே அந்த த தண்ணி இருக்குல்ல, அப்படியே உளுந்து வருது, வடிஞ்சு வருது. அப்படியே இந்த பக்கம் பாருங்க பங்கு. நைட்டு அதனுடைய அருமை தெரியல நம்மளுக்கு.
இவ்வளவு சூப்பரா இருக்கு. நான் தான் சொ- நான் மேப்ல பார்த்துட்டு இருந்தேன். வந்தா இந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல.
ஆ பா மக்கள், கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக ஹில்ஸுங்க.
கொஞ்சம் அந்த ஜூம் பண்ணி வயல் வயலை காமி.
தெரியுதா? ஒயிட்ல வயலில் தான் காமிச்சிட்டு இருக்கேன் பங்கு.
கீழே வயல் வயல்.
இங்கே பாருங்க மக்கள், வ வயலு.
ம் நடுவுல பாருங்க விவசாயம் பண்ணி
அட ஆமா, இங்கே பாருங்க, எல்லாம் நடுவில் பாருங்க மக்கள், எல்லாம் நெல் நட்டுருக்காங்க, விவசாயம் பண்ணியிருக்காங்க. அப்படியே அங்கே பாருங்க, அங்கெல்லாம் கிராமம் தெரியுதா?
சுத்தின்னு பார்த்தா இது அங்க ஒண்ணு விவசாயம் பண்றாங்க.
அல்ல அதெல்லாம் ரெசார்ட்டாக இருக்குது பங்கு.
ரெசார்ட் தான் அது ஃபுல்லா நீட்டுங்களா என்னது?
ஆ சூப்பராக ஏதோ ஃபாரின் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் என்ன ஊருன்னு தெரியல மக்கள்.
இல்ல அது ஃபுல்லா
அங்கே பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக ஹில்ஸுங்க பங்கு.
இந்த பக்கம் பாருங்க.
பயங்கரமாக இருக்கு பங்கு. மக்களே உண்மையாலுமே இந்த கேப் ரோடு செம்மையா இருக்குதுங்க.
ஏன் வந்ததுக்கு நல்லா என்ஜாய் பண்றோம். செம்மையா இருக்கு.
பாருங்க, இதெல்லாம் எங்க பார்த்தாலும் ரெசார்ட்டுங்க. என்னங்க இருக்கு ஐயோ, கேரளா ஒரு தனி உலக மக்கள். எவ்வளோ பெரிய டிப்ரெஷனாக இருந்தாலும் இந்த கேரளா மாநிலத்துக்குள்ளே வந்துட்டு போனோம்னு வைங்க, நம்ம ரெடி ஆயிடலாம். ஆ உண்மையா அவ்வளோ ஒரு காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சும்மாவா மக்கள் சொன்னாங்க. பா இங்கே பாருங்க, செமையா இருக்கு. சரி ஓகே மக்கள்ஸ், வாங்க போகலாம் வாங்க. ஏங்க மக்கள்ஸ், அடுத்து பாருங்க, இந்த டோல்கேட்டு ஒரு புரட்சிகரமான ஒரு டோல்கேட். என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ பகல் டைமில் எல்லா டோல் பூத்துலையுமே பெண்கள் தான் இருக்காங்க. பில் அடிக்கிற அந்த இதில் ஃபாஸ்டாக் இருக்குமில்லைங்க, அதில் நைட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸு, பகலில் ladies, night gents. Kerala government எவ்வளோ பரவாயில்ல, பெண்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. சூப்பருங்க மக்கள்ஸ். இங்கே வாருங்க மக்கள்ஸ், எல்லாம் ஒரே ஒரு ஒரு அணியாக கிளம்பிட்டாங்க, பங்கம் பண்ணுறாங்க. அப்படியே பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, எல்லாம் மூணாறு டவுன் தெரியுதுங்களா?
வந்து விட்டோம், வந்து விட்டோம், மூணார் வந்து விட்டோம். இப்போ அடுத்து எங்களுடைய இலக்கு லக்கம் ஃபால்ஸ். என்ன பங்கு?
லக்கம் ஃபால்ஸ்.
லக்கம் ஃபால்ஸ் போய் விட்டாங்கன்னா குளிக்கிறோம், இல்லைன்னா இறைச்சிப்பாறையே வரோம் குளிக்கிறதுக்கு. மக்கள்ஸ் மணி ஒரு பன்னெண்டு மணி, பன்னெண்டு அஞ்சா?
மணி பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு
ஓகே, பன்னெண்டு மணின்னு சொன்னேன், பன்னெண்டு அஞ்சாமா? பன்னெண்டு அஞ்சு ஆகுதுங்க. வர வழியெல்லாம் அங்கேயெல்லாம் மூணாறுலாம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சுட்டு இருந்தது. இங்கே என்னடானா வர வர ஹைட் வந்துட்டு மாட்டிருக்குது. மிஸ்ட்டு பயங்கர மிஸ்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்லா கிளைமேட் சில்லுன்னு இருக்கு. மக்களே ஃபைனலி ரீச்டு லக்கம் ஃபால்ஸு. இதுக்கு முந்தின டைம் வந்தப்ப லக்கம் ஃபால்ஸில் குளிக்க முடியல. அப்போ மழை பெஞ்சு தண்ணி அதிகமாக வந்துட்டு இருந்துச்சு. இந்த டைம் பிரச்சனை இல்லை, தண்ணி ஓரளவுக்கு தான் வந்துட்டு இருக்கு. அன்னைக்கெல்லாம் தண்ணி பூரா நிறைய தண்ணிங்க. இன்னைக்கு பாருங்களேன், தண்ணியினுடைய அளவு வந்து குறைவு தான். இன்னைக்கு ஜம்முன்னு குளிக்கலாம், சூப்பர். வாங்க மக்கள்ஸ் போகலாம். ஓகேங்க மக்கள், ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது ரூபா, ரெண்டு பேர்த்துக்கு நூறுரூவா எடுத்துட்டு வாங்க மேலே போகலாம். இங்கே கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே மக்கள்,
ஒரு வழியாக வந்தாச்சு.
அப்பா வாங்க போகலாம்.
எல்லாமே குளிக்க முடியும். ரெண்டு வாட்டி வந்துட்டு குளிக்க முடியாம இருந்தது.
ஆ நான் ஒரு வாட்டி வந்து குளிக்க முடியல, போன வாட்டி வந்து இந்த வாட்டி ஜம்முன்னு குளிச்சலாம். குப்பைகளை இங்கு போடாதீர் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சிருக்காங்க. தயவு செஞ்சு இங்கெல்லாம் வந்தீங்கன்னா குப்பை போட்டுறா வேணாம்.
இங்கே பாதி தான் பங்கு, உள்ள கூட இல்ல.
இங்கே தான் குளிக்க முடியுமா?
ஐயா ஐயா, வேண்டாம், அது வேடிக்கை பார்த்துட்டு நனையாம போயிட்டு வேடிக்கை பார்த்து போட்டோ எடுத்துட்டு போயிடுவோம்.
ஏ குளிக்கலாம் பாப்பா, அதில் உட்காந்து குளிக்கலாம். அங்கே லாஸ்ட்டில் குளிக்கிறாங்கல்ல இந்த மாதிரி மக்கள், அதுக்கு மேலே இருக்கணும்னு நினைக்கிறேன். அங்கிட்டு குளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே மக்களே, பங்கு செப்பல் இங்கே விட்டுருவோம் ஒரு பக்கம்.
ரெண்டு
செப்பலெல்லாம் கன்றாவியே இருக்குதுங்க, எல்லாம் சேறு கீறு அடிச்சு
போகும்போது கழுவிட்டு போவோம்.
அங்கே போட்டு வாங்க மக்கள், ஃபுல்லாக போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஆஹா மக்களே, தண்ணி சும்மா ஐஸ் மைனிக்கே இருக்குதுங்க. வா, எப்படி இருக்கு தண்ணி?
ஒண்ணுமே தண்ணி ஐஸ் மாதிரியே தான் இருக்கு. ஃப்ரீசர்ல வச்ச மாதிரி இருக்குது.
ஆக்சுவலா இந்த வால்பாறையில கூழாங்கல் ஆறு இருக்குமில்லைங்க, அதுல இப்படிதான் இவ்வளவு கூலிங்கா தான் இருக்கும். அப்பா ஐஸ் தண்ணி தாங்க. டேய் கால் அப்படியே இதாயிருச்சு, விரைச்சிருச்சு. சரி வாங்க போலாம்.
போ போ, ஒரு ஒரு ஜூமா பண்றேன். ஆ சரி, என்ஜாய் பண்ணு போ.
அப்பா மக்கள், சத்தியமா உங்க வீட்டு குளிர் எங்க வீட்டு குளிர் இல்ல மக்கள்ஸ், இது உலகமாக குளிர் மக்கள்ஸ். அப்பா அங்க போலாம். இங்க நாங்க நல்லா குளிச்சு செல்ல வச்சுட்டு தான் அங்க போய் குளிப்போம். ஐயோ சரியான சில்லு. சத்தியமூர்த்தி பார்க்கலாம் இந்த குளிர்ல நாடுகா. நான் முடிஞ்சா குளிர் முள்ள முள்ள முழி முழி பார்க்கலாம். முழுகிரு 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 முழுகு பங்கு முழுகு பங்கு போ அப்படி வா. இப்பதான் முழுகி வந்த வச்சுக்கப்பா. ஆழமா மக்கள் செம்ம என்ஜாய் பண்ணுங்க. ஆ நல்லா இருக்கு மக்கள், செம்ம என்ஜாய் பண்ணுங்க. போடு கொளுத்து. டேய் பாத்து, டேய் பாத்து மக்கள். சரி ஓகேங்க, நாங்க போனை வச்சுட்டு அப்புறம் ஜாலியா குளிச்சுட்டு அப்புறம் உங்களை மீட் பண்றோம். ஓகேவா
A few moments later.
மக்கள்? ஜம்முன்னு குளிச்சுட்டு அன்னைக்கு எந்த கடைக்கு வந்தோமோ அதே கடைக்கு வந்துட்டோம்.
வாங்கய்யா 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 வணக்கய்யா.
அண்ணா வணக்கம். தெரியுதுங்களா?
தேனி தேனி.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஆ சரி, நல்லா இருக்கீங்களா சாமி?
சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு?
ஒரு டம்ளெட்டு மேகி அந்த என்னைக்கும் போல காடை முட்டை சோளக்கரு தரையா
கா இது பொரி. ஆ
எடுத்து எடுக்கட்டுமா?
ஆ ரெண்டு கருது கொடுங்க, ஒரு கருது கொடுங்க.
ஆ சரியா.
பாருங்க மக்கள், ஜம்முன்னு செய்வார். ஒரு செய்கிற அந்த மெத்தடே சூப்பராக இருக்கும்.
வேக வச்சுட்டு செய்கிறதா ஐயா.
அதான் அதான் அதாங்க.
வேற எல்லா பக்கம் சும்மா அப்படியே பண்ணுவாங்க.
ஆ
நம்ம ஒரு கடை மட்டும்தான் வேக வச்சுட்டு செய்கிறது.
ஆ ஏதாவது புழு வைக்கிறது இருந்தாலும் செத்து போயிடறேண்ணா.
அதுக்காக இல்லையா, ஒரு உள்ளே போல்டு ஆகிக்கிடும்ல.
ஆ ஓ
அரையும் குறையுமா ரோட்டில் தடிச்சு போட வேண்டாம்.
ஆ
பணம் கொடுத்து வாங்குறது மொத்தம் சாப்பிட்டு போகணும். தின்னா சாப்பிட்றோம், கூட ஒன்றும் சாப்பிட்டுக்குவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ ஆ மக்கள், என் லக்கம் ஃபால்ஸில் குளிச்சிங்கன்னா கட்டாயமாக ஃபால்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் கடையை விசிட் பண்ணுங்க.
ஆ என்ன
சூப்பராக இருக்கும் இந்த சோள கருது.
எப்படி இருக்கு?
அருமையாக பண்ணி தருவார். ஒன்று எவ்வளோண்ணா?
நாற்பது ரூபாயா?
ஓகே, இப்போ ரெண்டாக கொடுத்துருங்க.
ஆ சரிங்க. இந்த நாற்பதுங்கிற விலை மூணாறுக்குள்ள இந்த ஒரு கடையாக தான் இருக்கும் மேக்சிமம்.
ஆ ஆ மற்ற பக்கம் எல்லா பக்கம் ரேட் அதிகம்.
அறுபது ஐம்பது
அறுபது ஐம்பது. ஆ
இது கேட்கவே வேண்டாம்.
இந்த இடத்துல பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டிய நிலமை. ஜம்முன்னு சோளக்கருதை தண்ணியில் வேக வச்சு அதை எடுத்து தீயில சுட்டு அதுக்கு மேலே வந்து உப்பும் மிளகாத்தூளும் போட்டு அண்ணன் ஜம்முன்னு சோள போட்டையிலே வச்சு கொடுக்குறாரு. ஜம்முன்னு ஒரு குளியலை போட்டு வந்துட்டு இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
சாமி யாராவது ஒரு ஆள் சாப்பிடுங்க, ஒரு ஆளுக்குள்ள சாப்பாடு இருக்கு.
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா.
ஆ.
சரி ஓகே, சாப்பிட்டு அப்புறம் மீட் பண்ணுறோம். ஜாலி அப்படியே கொஞ்சம் அப்படியே பேசிட்டு ஜாலியாக சாப்பிட்றோம். மக்கள்ஸ் அவ்வளோதான் மக்கள்ஸ், கிளம்பியாச்சு. இதை வந்து போன டைமும் உங்கள்கிட்ட காமிச்சு இந்த டைமும் காமிக்கிறேன். இது வந்து அந்த ப்ரை மேலே ஊற்றுது, அருவி ஊற்றுது. ஆனால் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட்டு டீ எஸ்டேட் இருக்குது. பயங்கரமாக இருக்குதுங்க இந்த வாட்டர் ஃபால்ஸு. ச்சே பயங்கரமாக இருக்குல்ல ஏமாங்க?
சூப்பரா இருக்கு. ஏன்னா பக்கத்துல தான் யாரும் போய் பார்க்க முடியாது போல.
ஆமாம், லோக்கல் கைடை தான் வச்சு போய் போனாக்கி போக முடியலாம்னு நினைக்கிறேன். ஆனால் செம்மையாக இருக்குதுங்க. சரி ஓகே மக்களே, அவ்வளோதான். கீழே போகிறோம், கீழே போயிட்டு சாப்பிட்லாம். மேலெல்லாம் சாப்பாடு ஒத்து வராது, கீழே போயிட்டு சாப்பிட்லாம். அப்புறம் மீட் பண்ணுறோம். ஓகேவா
One hour later.
மக்கள்ஸ்? அடுத்து பாருங்க, நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டோம். கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டோம். மூணாறுலேருந்து நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா சத்தியமூர்த்தியை கூட்டிக்கிட்டு, இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வீடியோ போட்டுருந்தோம் பார்த்தீங்கன்னா, கட்டளை மாரியம் கோயில்னு சொல்லிட்டு உடுமலைப்பேட்டையில், அதாவது உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணாறு போகிற வழியில் கட்டளை மாரியம் கோயில்னு சொல்லிட்டு. ஆனால் செவ்வாய் வியாழனா
செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள் மட்டும்தான் அலவுடு. இது எங்கே அப்படின்னா உடுமலைப்பேட்டையில் கேரளா பார்ட்ரு, அதாவது மூணாறு போகிற வழியில்.
நம்ம மாலை கூட்டிகிட்டு அங்கே தான் போகிறோம்.
எப்பா இதில் தான் போகணும், ஏன்னா நடந்து போகக்கூடாது. ஒரு அம்மா நடந்து போய் யானை இருக்குல்ல, யானை அடிச்சு அந்த அம்மா ஏதாவது அடிச்சாமா, அதனால வந்து இதில் தான் அது இந்த இதில் தான் கூப்பிட்டு போவாங்க.
ஆ
ஒரு ஆளுக்கு வந்து நாற்பது ரூபா மக்கள். பாருங்க மக்கள், இதுக்கு முன்னாடி தான் அந்த மலை எல்லாமே இருக்குது, மூணாறு மலை. இதுக்கு மேலே அந்த பக்கம் போய் தான் போகணும். மேற்கு தொடர்ச்சி மலை அங்கே முன்னாடி தெரியுது பாருங்க, தெரியுதா? அப்பா கூட்டம் இல்லாதங்காட்டி ரொம்ப அதருது. அப்பா அவ்வளோதான் மக்கள், ஆட்டோவில் வந்து இறங்கிட்டோம். ஆக்சுவலாக முன்னே வந்து அப்படியே கீழே இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் டேஞ்சராக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ படிக்கட்டு மாதிரிலாம் வச்சுருந்துருக்காங்க. Okay super. போகலாமா வாங்க?
ஆ போலாம்.
இந்த செப்பல் இங்கே ஓரமாக கழட்டிட்டு வந்துடுறியா? சரி வா, அங்கே கழட்டிக்கலாம் வா. அந்த பக்கம் இங்கேயும் ஓரமாக இந்த பக்கம் கழட்டிட்டு வா.
இல்லை இல்லை, கட்டி வரலாம்.
இங்கே தான் மக்கள், இதுதான் மக்கள் கோயில். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தவங்க ஓகே, பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ இந்த கோயில் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வீடியோ பார்க்குறதுக்கு, சரிங்களா? இங்கே முன்னாடி வந்து ஆறு போயிட்டுருக்கு. ஆற்றுல போய் கைகளை முடிஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து ஜம்முன்னு வந்து இங்கே வந்து சாமி போடலாம். ஓகேவா? ஏங்க மக்கள் கரெக்டாக வந்து காலை கழுவலான்னு வரேன், அங்கே வந்து சம்பவம் ஆயிருக்குது. அட்டை வேலையை காமிச்சிருக்கிறாரு பாருங்க, அழகா வேலையை காமிச்சிருக்காரு. ரைட்டு,
இப்பதான் பாக்குறோம் நம்ம.
இப்போதான் பார்க்குறேன் கரெக்டாக காலை கழுவலான்னு வந்து செருப்புக்குள்ள.
செருப்புலயே நம்ம செருப்பு ஓட்டு வண்டி ஓட்டுறதுனால
அப்போ வண்டிக்குள்ள தான் அட்டை இருக்குமா?
ஆ ஆ
சச்சோ,
செருப்புல இருக்குது.
ஆ
செத் செத்துச்சு செத்துச்சுன்னு நினைக்கிறேன்.
செத்துருச்சா? செத்துருச்சு. ஆ எங்கேங்க ஓட்ட ஓட்டதே தெரியல. ஆ பங்கு அங்கே வருது பாரு பிளட்டு
ஓட்ட போட்டுச்சா?
தா. சரி ரைட்டு வா.
ம்.
சரி ஓகே மக்களே, பாருங்கள் போகலாம். இது ஆக்சுவலாக இதில் வந்து போன டைம் எல்லாம் வந்து குளித்தோம், நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஓ, எங்க ஜாலியா அங்கேயா முன்னாடியா?
அதில் முன்னாடி போய் குளித்தோம்.
ம்
அப்புறம் இந்த டைம் அங்கே குளிச்சுட்டு வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா போலாமா?
போலாம்.
ஓகே, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஜாலியாக குளிச்சுட்டு
அங்க போய் அங்க போய் பார்க்கலாமா? போய் பார்த்துட்டு வந்தா போலாமா?
ஆ முன்னாடி பார்க்கலாமா?
முன்னாடி போய் பார்த்துட்டு போலாம்.
சரி முன்னாடி போய் பார்க்குறேங்கிறான் பையன். வாங்க அப்படியே போகலாம் வாங்க. சரி ஓகே மக்கள், இங்கே இருக்கக்கூடிய கட்டளை மாரியம்மன் சாமியை வணங்கியாச்சு. சூப்பர், அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதான். சாப்பிட சாப்பிட்ருக்கலாம். சரி வாங்க போய் சாப்பிட்டுக்கலாம். இங்கே சாப்பிட்லாம்னு நினச்சோம்.
இங்க இங்க சாப்பாடு எதுவும் இல்லையே, ஸ்நாக்ஸ் தான், வடை தான்.
இல்லை இது பூரி இருக்குது. சரி வாங்க உடுமலைப்பேட்டை வைக்கலாம் மக்கள், போய் சாப்பிட்டு பார்க்கலாம். சரிங்களா? சிறப்பாக கும்பிட்டாச்சு மக்கள். எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்தது.
சிறப்பாக இருந்துச்சு. சரி போகலாங்க. இந்த கட்டளை மாரியம்மன் கோயில் ஆல்ரெடி நம்ம வீடியோ பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோ இந்த வீடியோ முடியும் போது எண்டு ஸ்க்ரீனில், அதாவது ஸ்க்ரீன்லேயே இருக்கும் கட்டளை மாரியம்மன் கோயில்னு சொல்லிட்டு அந்த கோயிலோட இது இருக்குது, ஃபோட்டோ இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே இந்த கோயில் எப்படி என்னங்கிறத டி ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அதில் இருக்குது. அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? வேணும்னா பார்த்துக்கோங்க. சரி ஓகே மக்களே. மக்களே அடுத்து பாருங்கள், சாமி போட்டு வந்துட்டு இங்கே வந்து கார் எடுக்கிற இடத்துல அரிசி மாவு போண்டா ரெண்டு வாங்கிட்டு
பசி, அதுக்காக சாப்பிட்டேன்.
ம் அரிசி மாவு போண்டாவாமா, புது வித டேஸ்ட்டாக இருக்குது மக்கள். சரி ஓகே மக்களே, அவ்வளோதான். இதோட நம்ம இந்த இப்போத்த மூணார் சீரிஸ் முடியுது. நீ அடுத்த மூணார் சீரிஸ் ஆரம்பிப்போம்னு தெரில. சத்தியமூர்த்தி பாய். சத்தியமூர்த்தி அவ்வளோதான்.
பாய்.
நீ அவர் அவருடைய வேலையை பார்க்க போயிடுவார். நம்ம வேலையை பார்க்கலாம். நான் மறந்தே போயிட்டேன், செப்பலுக்குள்ளே அட்டை இருக்கான்னு பார்க்கணும். சரி பாய் மக்கள், பாய் சத்தியமூர்த்தி.
ம்.